இது யாரு புது ஹீரோ?
இஞ்சுட்டம்மா, இஞ்சுட்டம்மா, என்ன இன்னைக்காவது முருங்கக்காய் கொண்டாந்தியா? இல்லைங்கம்மா. அடி போடி, முருங்கைக்காய்னா எனக்கு கொள்ள ஆசை, அதை மட்டும் கொண்டாட மாட்டியே நீ. வணக்கம்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா.
Good evening madam.
அழகா தமிழ்ல வணக்கம்னு சொல்ல. ஓ, நீ இங்கிலீஷ் தட்டா? தட்டு தட்டு. இன்னைக்கு என்ன தட்ட போற?
நீங்களே சொல்லுங்க.
நான் என்னத்த சொல்றது? தமிழா இருந்தா தலைகீழ சொல்லுவேன். இந்த இங்கிலீஷ் தான் எனக்கு கொஞ்சம் இடைஞ்சல்.
பின் எப்படி மேடம் இந்த இன்ஸ்டிடியூட் வச்சீங்க?
நானா வச்சேன். அது ஒரு கதை, சுருக்கத்தை சொல்றேன். இந்த இஞ்சூட்டையும் வச்சுக்கிட்டு என்னையும் வச்சுக்கிட்டு இருந்த என் லவ்வரு திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல சாஞ்சாரா. அவர் போறதுக்கு முன்னால இந்த இஞ்சூட்டை என் தலையில கட்டிட்டு போயிட்டாரு. இட்லி வியாபாரம் பண்ண வைக்காம இந்த இஞ்சூட்டை கொடுத்துட்டு போனாரே, அது வரைக்கும் நான் பொழைச்சேன். அடே பாவி பாவி பாவி, குண்டா குண்டா, அட படுபாவி, ஏய்யா இந்த குத்து குத்துற? உனக்கு ஏதாவது ஈ வேறக்க இருக்கா? இது என்ன உரலா? கொஞ்சம் நைசா அடியா.
சரி மேடம்.
அடே அடே, விரல ஒடிச்சிருவேன், விரல ஒடிச்சிருவேன். இல்ல மிஷின் தர மாட்டேன். ஆமா ஜாக்கிரதை, ஒழுங்காடி. பிள்ளைங்களா பொண்ணுங்களா ஒழுங்கா அடிங்க, முன்னுக்கு வாங்க.
வந்துட்டேன் அம்மா.
அம்மாவா? என்ன பேர சொல்லி கூப்பிடுற?
அம்மான்னு தானே கூப்பிட்டேன்.
இப்ப அம்மான்னு கூப்பிடுவே, அப்புறம் பட்டம்மான்னுவே, கடைசியில பட்டு அதுல வந்து நிக்கும்.
அபச்சாரம் அபச்சாரம். என் வயசு என்ன, உங்க வயசு என்ன?
வயசை பத்தி மட்டும் பேசாதே, எனக்கு பிடிக்காது. பொம்பளைங்கள்ட்ட வயசை கேட்காதே, ஆம்பளைங்கள்ட்ட வருமானத்தை கேட்காதே. யார் நீ?
ஓ ராஜா.
எங்க வந்த?
அடிக்க வந்திருக்கேன். டைப் அடிக்க வந்திருக்கேன்.
எதுக்காக டைப் அடிக்க வந்திருக்க?
வேற வேலை இல்லையே.
கழுத கட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி வேற வேலை இல்லைன்னா டைப் இஞ்சு விட்டா? வேலைக்கு போறதுக்கு இது ஒரு வழிகாட்டிப்பா. இந்த இடத்தை எதுக்கு ஒப்பிடலாம் தெரியுமா?
டீ கடைக்கு.
ஆய்
அங்க பரோட்டா தட்டுறாங்க, இங்க டைப் தட்டுறாங்க, அவ்வளவுதான்.
வாய் மூடு,
பேச முடியாதே.
இப்ப இங்க அட்மிஷன் கிடையாது, எல்லாம் புல்லு.
ஐயோ அப்படிலாம் சொல்லிடாதீங்க. இந்த இடத்துல இருந்தா என் புது வாழ்க்கையை புறப்பட போகுது. என் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரமே இதோ இங்கதான் இருக்கு.
இங்கயா?
இல்ல, இந்த டைப் மிஷின் சொன்னேன். ஆண்டி ஆண்டி இல்லன்னு சொல்லாதீங்க. ஆண்டி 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 AUNTY aunty.
எப்படி கூப்பிட்ட? இன்னொரு தடவை கூப்பிடு. ஆஹா, இது வரைக்கும் என்ன எல்லாரும் அம்மா அம்மா அம்மானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போவாவது ஒரு பையன் என்ன ஆண்டின்னு வாய் நிறைய கூப்பிடுறானே. ஆஹா, என்ன இனிமே. ராஜா எழுந்துரு.
Aunty
உன்னை பார்த்து நான் ரொம்ப பாவப்படுறேன்.
படுங்க, பாவப்படுங்க, கோவப்படுங்க, ஆனா இடம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
இல்ல,
எப்ப வேணாலும் கொடுக்கறேன், எவ்வளவு வேணாலும் கொடுக்கறேன். ப்ளீஸ்.
பணத்தை காட்டாத, குணத்தை காட்டு.
காட்டுறேன், கண்டிப்பா காட்டுறேன். ஆனா சேர்த்துக்குங்க.
சேர்த்துக்கிறேன், கண்டிப்பா சேர்த்துக்கிறேன். இத பாரு, நல்ல பிள்ளை, நாளைக்கு வா.
ஆண்டி ஆண்டி இப்ப உட்காந்துக்கிறேனே.
ராகு காலம்ப்பா
லட்சியவாதிகளுக்கு எதிராக காலம்
எனக்கு இருக்கு. இத பாரு ராஜா, இந்த இடம் கோயில் மாதிரி. இந்த மிஷின் எல்லாம் விக்கிரகங்கள். பார்த்து பயபக்தியோட கையாளணும்.
ஆஹா, எதை எப்படி கையாளுறதுன்னு எனக்கு தெரியாதா? கச்சிதமா கையாளுறேன். ஆமா தாயே, தொட்டுட்டேன். With aunty's permission. Aunty, aunty,
முருங்கக்கா. ராஜா, ஏது இவ்வளவு முருங்கக்கா?
உங்களுக்கு முருங்கக்கா தேவைன்னு கேள்விப்பட்டேன். கொருக்குப்பேட்டையில இருந்து கொத்தவால் சாவடி வரைக்கும் இருக்கிற மார்க்கெட்ல எல்லாம் தேடி பிடிச்சேன். இவ்வளவுதான் கிடைச்சது. Please.
Shut up.
Will you please get up?
ஏ
உங்க மிஷின்ல தான் அடிக்க போறேன். முத முதல்ல இதைத்தான் தொட்டேன், இதுல தான் ஆரம்பிக்க போறேன். பூ பாத்தீங்களா? அம்மா தாயே தாயே.
மேடம், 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 இங்க பாருங்களேன்.
என்ன என்ன
ஒண்ணு இல்ல ஆண்டி, எனக்கு தெரியாததை கத்து கொடுக்க சொன்னேன், அவ்வளவுதான்.
என்ன ராதா, பாவம் பையன் புதுசு, கொஞ்சம் சொல்லித்தான் கூட என்ன தேஞ்சு போயிடுவே. எவ்வளவு கஷ்டப்பட்டு முருங்கக்காய் வேற வாங்கிட்டு வந்திருக்கான். சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு.
அதானே, முத முதல்ல எதை அடிக்கிறது?
ASDFGF.
தப்பா சொல்றீங்களே, ABCDEF தானே.
இங்க இப்படிதான் அடிக்கணும்.
அதெல்லாம் அப்புறம் அடிப்போம். இப்போ எல் எங்க இருக்கு? L L O, கொஞ்சம் மெதுவா அடிங்களேன். V V E E LOVE. இந்த நாளையும் சேர்த்து எப்படி அடிக்கிறது? ம் ம் O, love. LOVE love, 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 OVE love, LOVE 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 love, LOVE.
சட்டப்பு. என்ன சிரிப்பு? எல்லாம் கோட்டு your சீட்டு. Raja, Raja, Raja.
Sorry sorry aunty, அடிச்சுக்கிட்டே இருந்தேனா அசந்துட்டேன்.
என்னப்பா ராஜா, காகிதத்திலேயே லவ் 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 லவ்னு புலம்பி இருக்கியே, ஏதாவது காதல் கனவு கண்டியா?
ஆமா ஆண்டி, நானும் இல்ல ஒரு ஹீரோ ஹீரோயினும் லவ் டுயட் பாடிக்கிட்டே பீச்ல போறத பார்த்தேன்.
ஆஹா, அடிக்கடி சினிமா போவியா?
ஆமா, ஒரு படம் விட மாட்டேன்.
கடைசி ஆட்டத்துக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன் மாதிரி காதல் கேசுக்கெல்லாம் கடைசி ஆட்டம் தான் வாட்டமா இருக்கும்.
நீங்க ராத்திரில போவீங்களா சினிமாவுக்கு?
என்னதே? போவேன். பழைய ஞாபகம் வந்தா பழைய படமா பார்த்து போறதுதான். ஒரு வாட்டி வைகுண்ட ஏகாதசிக்கு சகுந்தலை ஸ்பெஷல் ஷோ போட்டிருந்தான், போயிருந்தேன்.
ஓ,
எந்த நிடது தொழும் கண்ணும் துடிப்பதென்ன இன்பம் வருகுதென்று சொல் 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 கிளியே.
ஐயோ ஆண்டி,
திருமதி MSS அந்த படத்துல பாடின அற்புதமான பாட்டு பாயுது.
நீங்க பாடும்போது இன்னும் நல்லா இருக்கு.
மேற்கொண்டு நான் அப்புறமா பாடி காமிக்கிறேன், கதையை கேளு. பெரிய படமாச்சா, முடியறதுக்கு 3 மணி ஆச்சு. வண்டி வசதி இல்ல, கைத்தாங்களா கால்நடையாவே வந்துகிட்டு இருந்தேன். பின்னாடி ஒரு டிப்டாப் ஆசாமி அடிச்சான். நான் கண்டுக்கல. யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, அப்படித்தான் பாடுனான். அதையும் நான் கண்டுக்கல. திடீர்னு சைடு வாங்கி தோல்ல ஒரு வராசல். என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிற நீ?
நீங்க ஒரே ஓட்டமா ஓடி இருப்பீங்க.
அதுதான் இல்ல, கலட்டுன
கழுத்துல கடந்தது தானே?
கால்ல கிடந்தத சும்மா பட்ட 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 பட்டன்னு வச்சு வளாசிட்டேன். அவ்வளவுதான். அண்ணா சாலையில புடிச்ச ஓட்டம் அச்சர பாக்கத்துலதான் போய் நிறுத்தினா அவன்.
ஆண்டி,
நீ இத கட்டி பிடிப்பா, லோயராவது பாஸ் பண்ணுவே.
லோயர் என்ன ஆண்டி, நீங்க பேசின தெம்புல ஹையரே பாஸ் பண்ணிடுவேன். Love, LOVE, love. சரஸ்வதியோட விரல் வீணையில விளையாடுறது மாதிரி உங்க விரல் இந்த மிஷின்ல என்னமா விளையாடுது. நானும் தான் அடிச்சு அடிச்சு பாக்குறேன், எந்த எழுத்து எங்க இருக்குன்னு புலப்படவே இல்லை. ஆனா 5 எழுத்துங்க மட்டும் நல்லா அத்துப்படி ஆயிடுச்சு. எதுன்னு கேட்க மாட்டீங்களா? நானே சொல்லிடுறேன். RADHA, Radha.
Mister, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா?
இதை விட முக்கியமான வேலை வேற என்ன இருக்கு?
இப்ப நீங்க போறீங்களா இல்லையா? Please leave me alone.
Radha, Radha, நாளைக்கு சினிமாவுக்கு போலான்னு இருக்கேன், வரியா?
Okay okay, all right.
எந்த சினிமாவுக்கு?
சகல கலா வல்லவன்.
எது சலகலாகல அவலன்? சீ, சகலகலா வல்லவன் அவசியம் பார்க்க வேண்டிய படமாச்சே. இன்னும் பார்க்கலையா? இன்னைக்கே பாத்துருங்க.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும். ஓகே சரோ, நாளைக்கு தியேட்டர்ல சந்திப்போம்.
Okay okay okay.
Okay.
Love, LOVE, love.
Madam, madam, சாயந்தரம் வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆகுது. அப்பா கோச்சிக்கிறாங்க. காலையில வரட்டுமா?
லிஸ்ட் பார்த்து நாளைக்கு சொல்றேன். இப்ப நீ புறப்படு.
Thank you madam.
ம்
Aunty aunty, எனக்கும் நாளையில இருந்து காலையில வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ம் ஏப்பா உங்க அப்பாவும் கோச்சுக்கிறாரா?
அனாவசியமா சந்தேகப்படுறாரு. இந்த காலத்து அப்பாக்களே ரொம்ப மோசம்.
ஓ ஆமாம்.
களைப்பா இருக்கு, நான் வரட்டுமா?
இப்ப நீ என்ன பெருசா அடிச்சு கிழிச்சு புட்ட கலைக்கிறதுக்கு? நீ எதுக்காக இங்க வர்றேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ டைப் அடிக்கிறதுக்காக வரல, சைட் அடிக்கிறதுக்காக வர்ற.
இல்ல ஆண்டி.
நல்ல ஆண்டி, லவ் லவ்னு அடிச்சு அடிச்சே இங்க இருக்கிற எல்லா மிஷின்லயும் உள்ள LOV எழுத்தையே தேய்ச்சி புட்ட. நீ கொடுத்த காசு அதுக்கே சரியா போச்சு. நாளே இந்த பக்கம் வரக்கூடாது. நட வெளியே.
அப்ப முருங்கா
முருங்கைக்காயாச்சு நீயாச்சு. Get out.
Aunty,
I telling you get out too.
I go out to.
Yes.
ஒரே ஒரு டிக்கெட் சார், சார் ப்ளீஸ், ஒரு டிக்கெட் சார், ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ், எனக்காக ஒரு டிக்கெட் சார், ஒரு டிக்கெட், ஒரே ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட் சார், சார் சகோதரா ஒரு டிக்கெட், ஒரு டிக்கெட் சகோதரா. யோ, இப்பதான் எனக்கு காப்பு வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள மறந்துட்டியா? யோ சார், ஒரு டிக்கெட் சகோதரா, ஒரே ஒரு டிக்கெட் ப்ளீஸ், ஒரு டிக்கெட். யோ,
இங்க பாரியா, காசு வாங்கிட்டு ஆளா விட்டா இங்க பாரியா.
Good evening Radha. ஒரு மரியாதைக்கு திருப்பி சொல்லக்கூடாதா? சரி, நான் இதெல்லாம் அப்புறமா கத்து கொடுக்குறேன். எனக்கு எனக்காக ஒரே டிக்கெட் வாங்கி கொடுங்களேன், நான் உங்களுக்கு பணம் கொடுத்துறேன்.
தலைக்கு ஒரு டிக்கெட் தான் கொடுப்பாங்க.
அப்படின்னா உடம்புக்கு இன்னொரு டிக்கெட்டா?
இடியட்.
இந்த வார்த்தையை தான் அன்னைக்கே சொல்லிட்டீங்களே, இன்னைக்கு வேற வார்த்தை சொல்லி திட்டுறது.
ஐயோ,
டூ ஸ்வீட்னு சொல்றீங்களா? I am very sweet. என்ன சொல்றது உங்களுக்கு கூச்சமா இருக்கும். உங்க ஹஸ்பண்ட்னு சொல்லி எனக்கும் சேர்த்து ஒரு டிக்கெட் வாங்கிடுங்களேன். ஒரே ஒரு டிக்கெட், ரெண்டு பேருக்கும் சேர்த்து 2 tickets. Hello gentleman, good evening. சௌக்கியமா இருக்கீங்களா? என்ன? ஹலோ சார், 2 ticket, corner seat, husband and wife. Thank you sir, thank you. Radha போறியா? Definitely I'll be there with you. நீங்க தான் ராமசாமியா?
இல்லையே, கிருஷ்ணசாமி.
மிஸ்டர் கிருஷ்ணசுவாமி, நான் தான் இந்த theatre manager Swami. Glad to meet you. இப்பதான் உங்க பையனுக்கு ஸ்கூட்டர் ஆக்சிடென்ட் ஆகி ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு ஃபோன் வந்துச்சு.
ராமு.
அதே ராமுக்கு தான், அந்த ராமுக்கு தான். இருங்க, படம் பாக்குறதுக்கு தான் டிக்கெட்டு, பையனை பாக்குறதுக்கு எதுக்கு டிக்கெட்டு?
ஆமா ஆமா ஆமா, ராமு Ramu Ramu.
Thank you, நல்லா இருங்க. Good evening, it's me Raja.
என்ன புஷ்பா, இங்க உட்காரு.
Good evening.
அக்கா, இங்க உட்கார்ந்தா படம் தெரிய மாட்டேங்குது. பேசாம உட்காரு.
நீ ராதாவோட தங்கச்சியாமா?
ஆமா.
உன் பேர் என்ன?
புஷ்பா.
பாப்பா. உன் பேர் ரொம்ப நல்லா இருக்கு. நீ இங்க உட்காந்தா படம் ரொம்ப நல்லா தெரியுது. உட்காரியா பாப்பா? வாமா.
புஷ்பா
இப்ப எப்படி?
எனக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு?
எனக்கு பரவாயில்லம்மா. நான் என்ன படம் பார்க்கவா வந்தேன்? நான் ஒரு தியாகிமா, பெரிய தியாகி. யார் யாருக்கோ தியாகம் பண்ணி பண்ணியே தேஞ்சு போயிட்டேன். சர்தார்ஜி.
ராஜி.
ஓ, நீங்களும் சர்தார்ஜியா? உட்காருங்க. கொஞ்சம் குனிறீங்களா? இல்ல, நீங்க குனிஞ்சாதான் எனக்கு ஓகே, அப்பதான் படம் நல்லா தெரியும்.
முள்ளத்தல்லையா காடி மாதிரி இல்ல, ரயில் ஓடுற மாதிரி இருக்கு. அந்த பக்கம் ரெண்டு.
ப்ளீஸ். யோ, அந்த பொண்ணுக்கு லைட் பத்தாதப்பா.
எல்லா லைட்டுமே அந்த பொண்ணுக்கு தான் சார் போட்டிருக்கேன். இன்னும் வேணா போய் தான் எடுத்துட்டு வரணும்.
யோ, ஃபர்ஸ்ட்ல எல்லாரும் இருக்கிற மாதிரி ஒய்டா வச்சுக்க சொல்லு. முதல் நாள் பேச ஆரம்பிச்சோன்னே ஸ்லோவா ஜூம் பண்ண சொல்லு.
ஃபைனலா 5 பேரா சார்?
ஆமா.
Okay sir.
நீங்க இந்த ஆடு மாடு கோழி அட்மாஸ்பியர்லாம் ரெடி பண்ணிக்கோங்க.
ஜூமா பின்னதுக்கு
ரெடியா இருக்கு. இந்த ஆடெல்லாம் பிடிச்சு கீழ விடு.
சார் டைரக்டர் தானே சார் சொன்னாரு.
போய் இப்போ
என்ன லட்சுமிகாந்தன், குட் மார்னிங். சரி விடுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். முதல்ல நீங்க டயலாக் பேசுறீங்க, அதுக்கப்புறம் நீ பேசுறமா. ரெண்டாவது டயலாக் நீங்க பேசுறீங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் உனக்கு இன்னொரு டயலாக் இருக்குமா? ஏய், காசு காசுன்னு பேசுறீங்க, அப்படியே டயலாக் சொல்லி கொடுக்கறான்ல.
சும்மா இருங்க.
கரெக்டா அவங்க டயலாக் செக் பண்ணிக்கோங்க. கண்ணனே வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஏய், பறக்காம படிங்க.
என்ன சார் ரெடியா?
ஐயோ, இதெல்லாம் பொண்டாட்டியா? ரெடியான ரெடிங்க இருக்கு. கேமராப்பா, கொஞ்சம் ஃபோக்கஸ் எல்லாம் பண்ண வேண்டாம்.
வருஷம் பூரா இதே பண்ணிட்டு இருங்க.
உன் டைரக்டர் மட்டும் வருஷம் பூரா படம் எடுக்கிறது இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் கணையாழி பத்திரிகையில இருந்து வரேன்.
கதை எழுதுறேன்.
டைரக்டர் பாக்யராஜ் சாரை கொஞ்சம் பேட்டி எடுக்கணும்.
கொஞ்சம் சேர்ல உட்காருங்க, இந்த ஷாட் முடிஞ்சான்னு கூப்பிடுறேன்.
பரவாயில்ல சார், நிக்கிறேன்.
என்ன சார் ரெடியா?
Ready ready
sir, shot ready sir.
இரியா, டயலாக் பேசிட்டாங்கல்ல, சும்மா தோண தோண ரெடி ரெடின்னு இருக்கற. அண்ணே போதுனே, ஒரு 4 தடவை பேசினா கரெக்டா வந்துரும். சும்மா எவ்வளவு தடவை தான் பாத்துட்டே இருப்பீங்க. அம்மா ஆமா, வந்து நில்லுமா, கிளிசரின் போட்டுக்கோ. இத பாருங்க, நீங்க எல்லாம் இங்க தான் பாத்துட்டு இருக்கீங்க, யாரும் சிரிச்சு வீட்டு நாய் பேசிட்டு கூடாது, புரியுதா?
ரெடியா சார்?
யோ, பின்னால அட்மாஸ்பியர்ல ரெடியா?
Ready sir.
யாரப்பாங்க ஃபீல்ட்ல அனுப்ப வெளியில.
ரெடி.
அதான் கரை மாட்டிட்டு இருக்கறேன்.
கரடி
ஜூம் ஞாபகப்படுத்து.
ரெடி ரெடி, டயலாக் எல்லாம் ரெடியா? Ready sir. Ready, start sound.
32 by 1 take 1.
Action. இப்படி முக்கி முக்கி அழுதுகிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்ல. வாயை திறந்து பதில் சொல்லமா.
சோளக்காட்டுக்குள்ள நானும் அவரு பேசிட்டு இருந்தது உண்மைதான். ஆனா அங்க சத்தியமா எந்த தப்பு நடக்கல.
என்னய்யா அது, சோளக்காட்டுக்குள்ள போனாங்களா, ஆனா எந்த தப்புமே பண்ணலையா? எவன்யா நம்புவான் இத?
சரி சரி, தப்பு பண்ணலன்னு வச்சுக்குவோம். பஞ்சாயத்துல விட்டா தைரியமா வர வேண்டியதானே. அவன் ஏமா ஊரை விட்டு ஓடனா?
நீங்க ஏதாவது பண்ணிடுவீங்கன்னு பயந்துதான் அவர் ஓடிட்டாரு.
நாங்க ஏதாவது பண்ணிருவோம்னா? அவன் என்னமோ பண்ணிருக்கான், அதான் ஊரை விட்டு ஓடிட்டான். ஏன்
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
நடக்காத ஒண்ணு நடந்ததா சொல்லி ஏன் இப்படி எல்லாரும் என்ன கேவலப்படுத்துறீங்க? இந்த ஊர்ல யாருக்குமே என் மேல் நம்பிக்கை இல்லையா?
ஊர் என்ன பெரிய ஊரு, இந்த ஊர்ல இருக்கிற 3000 பேர்
கொஞ்சம் இருங்க. இப்படி எல்லாம் கேட்டோம்னா அந்த பொண்ணு பதில் சொல்லாது, அவளை வேற மாதிரி விசாரிப்போம்.
அப்படி சொல்லு போஸ்ட்மேனு. போஸ்ட்மேனு ஏதோ வித்தியாசமா விசாரிப்பார் போல் இருக்கு.
கவர்மெண்ட் உத்தியோகம் இல்ல, அவர் கேள்வி ஒரு டைப்பா இருக்கும்.
கேளு கேளு.
யாராவது ஒரு பத்தினி பேர் சொல்லுங்க.
பத்தினியா?
ஆமா சார், நம்ம நாட்டுல நிறைய பத்தினி இருக்காங்கல்ல, யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்க.
அப்பா அங்க கேக்குறேன்னு எங்களை கேக்குற?
பரவாயில்ல, நீங்க சொல்லுங்களேன்.
அதுல ஏதோ விஷயம் இருக்கும் போல இருக்கு, சொல்லுங்க.
பத்தினியா? கண்ணகி.
அப்புறம்
அப்புறம் சீதா.
நீங்க யாராவது ஒருத்தர் பேர் சொல்லுங்க.
நான் தானே பத்தினி. பத்தினி நளாயினி.
நளாயினி. வேற ஒரு பேர் சொல்லுங்க.
வேற வேற. யோ, எங்க அவன் போயிட்டானா?
போயிட்டான்.
யோ, நீ சும்மா தானே இருக்கிற, நீ சொல்றது.
பத்தினி, சாவித்திரி.
அப்புறம்
சதி அனுசுயா.
இன்னொன்னு சொல்லுங்க.
மீராபாய்.
அப்புறம்
யோ, விட்டா நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம், விஷயத்துக்கு வா.
பத்தினின்னு சொன்னதும் இத்தனை பேருக்கு பேர் சொன்னீங்கல்ல, யாராவது ஒருத்தராவது உங்க அம்மா பேரு இல்ல உங்க சம்சாரத்து பேர் சொன்னீங்களா?
பத்தினி. பத்தினி.
ஆமா ஐயா, பத்தினி தான். ஏன் உங்க அம்மா பத்தினி இல்லையா? இல்ல உங்க சம்சாரம் பத்தினி இல்லையா?
இல்ல
என்னத்த வந்து போய் உங்க அம்மா மேலயும் உங்க சம்சாரத்து மேலயுமே உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, அப்புறம் அந்த பொண்ணு சொல்றதை எப்படி நம்ப போறீங்க? நீ போமா.
வரேங்க.
மீனாட்சி அம்மா, பத்தினின்னு சொன்னதும் உங்க வீட்டுக்காரரு யாரோ ஒருத்தி பேர் சொல்றாரு அப்படின்னா நீங்க என்ன அர்த்தம்?
அதானே ஐயா, 30 வருஷமா உன் கூட நான் பொண்டாட்டியா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பத்தினின்னு சொன்னதும் டக்குன்னு என் பேரை சொல்ல வேண்டியது தானே? அது யார் என் மீராபாயி?
எந்திரியா. ஏய்யா, அவராவது ஒரு பொண்டாட்டிக்காரரு பரவாயில்ல, நீ கிட்ட கேட்டுக்க நாங்க ரெண்டு பேர் பத்தாதுன்னு மூணாவதா சாவித்திரி வேறயா? அவளை எங்க வச்சிருக்க? முழிக்கிறியா? ஏய்யா, வாய போடும் போது மட்டும் 10 தடவை பங்கஜம் பங்கஜங்கிறது, பஞ்சாயத்துக்கு வந்தா நளாயினியா? யார் எங்க இருக்கா? இத முதல்லயே சொல்லிருக்கலாம்ல.